மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் சீனா மலைக்கு செல்லும் முன்பாக நாற்பது நாட்கள் நோன்பு இருந்தார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று. நீங்கள் கேட்கக்கூடியது தொடர்பான சம்பவம் திருக்குரானில் இரண்டு இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதலாவது சூரா அல் அராஃப் ஏழாவது ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வவாஅத்னா மூசா தலாதீன லைலத்தன் வத்மம்னா பி அஷ்ரின் ஃபதம்ம மீகாத்து ரப்பிஹி அர்பஈன லைலா. அல்லாஹ் முதல்ல வந்து முப்பது நாட்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்களித்திருக்கின்றான். அதற்கு பிறகு மேலும் பத்து நாட்களையும் வாக்களித்து மொத்தம் நாற்பது நாட்களையும் அல்லாஹ் வந்துட்டு பூர்த்தி செய்ததாக குறிப்பிடுகிறான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், வகால மூசா லி அஹீஹி ஹாரூன் அஹ்லுஃப்னி ஃபீ கௌமி வஸ்லிஹ் வலா தத்தபி சபீலல் முஃப்சிதீன். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு தூர் சினா தூர் தூர் மலைக்கு போகும் பொழுது அவங்க வந்து அவங்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்கிறாங்க, எனக்கு பகரமாக நீங்கள் இருந்து இந்த சமுதாயத்தை வந்துட்டு சீர்திருத்தம் செய்யுங்க, குழப்பவாதிகளை பின்பற்றி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை செய்துவிட்டு அவங்க வந்துட்டு தூர் மலைக்கு சென்றதாக அல்லாஹ் வந்து குறிப்பிடுகின்றான். இது தொடர்பாகவே சூரா பக்கராவில் கூட இரண்டாம் அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இது வாஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன் தும்ம தஹத்துல் ஐஜல மின் பஅதிஹி வ அன்தும் வாலிமூன். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நாற்பது நாட்களை வாக்களித்தான். ஆனால் அந்த சமயத்தில் அவங்க சமுதாயத்தோடு இல்லாத நேரத்தில் அவங்க சமுதாயம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மூஸா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் வந்து அந்த காளைக்கன்றை வந்துட்டு இறைவனாக வந்துட்டு கற்பனை செய்து கொண்டு இருந்திருக்கிறாங்க, இறைவனாக எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. வந்தும் தாலிமு, அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, தங்களுக்கே அநீதி இழைத்தக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்தில் அல்லாஹ் வந்துட்டு குறிப்பிடுகிறான். அப்போ இதுதான் வந்துட்டு இது தொடர்பாக வந்து திருக்குர்ஆனில் உள்ள ரெண்டு வசனங்களாக இருக்கு. அப்போ இந்த ரெண்டு வசனங்கள்லையுமே வந்துட்டு எங்கேயுமே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் எங்கேயுமே குறிப்பிடப்படலை. ஆனால் நீங்கள் சொல்வதை போல நான் மூஸா அலைஹிஸ்ஸலாம் நாற்பது நாட்கள் நோன்பு வச்சாங்க அப்படின்னு சொல்லி தஃப்சீர்களில் வந்துட்டு நிறைய தஃப்சீர்களை இந்த மாதிரி எழுதி இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு ஏதேனும் சான்று இருக்கா அப்படின்னாக்கா அதற்கு திருக்குர்ஆனில் எங்கேயுமே சான்று இல்லை. சரி, ஆதாரபூர்வமான ஹதீஸில் ஏதாச்சும் சான்று இருக்கா என்றால் அதற்கும் சான்று கிடையாது. அப்போ இவ தஃப்சீரில் எழுதக்கூடியவங்க அவங்களா எழுதியிருக்கிறாங்க, அதற்கு ஒன்றும் அல்லாஹ் சொல்லியிருக்கணும் அல்லது அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா யார் எதை சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ இதற்கு ஆதாரமே இல்லாமல் என்ன செஞ்சுருக்கிறாங்கனாக்கா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு வந்துட்டு எந்த விதமான ஒரு அடிப்படையுமே கிடையாது. அப்போ என்னதான் நடந்துச்சு அந்த நாற்பது நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்துட்டு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து வேதத்தை வழங்குவதற்காக தான் அவர்களை என்ன செய்யறான்னா தூர்மலைக்கு அழைக்கின்றான். அப்போ அவங்க போகிறாங்க, போய் முப்பது நாட்கள் வாக்களிக்கப்பட்டு அல்லாஹ் அதை பத்து நாட்களாக இன்னும் கூட்டி நாற்பது நாட்கள் அல்லாஹ் என்ன செய்யறானாக்கா எழுத்து வடிவிலான வேதத்தை அல்லாஹ் வந்து மூஸா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறான். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி செய்யலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒளி வடிவிலான குர்ஆன் அந்த மாதிரியான வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்துட்டு அல்லாஹ்வே என்ன செய்யறான், எழுத்து வடிவில் அல்லாஹ்வே கொடுக்கிறது. அப்போ அதற்கு நாற்பது நாட்கள் அல்லாஹ் வந்து என்ன செய்திருக்கிறான் என்றால் அவன் தேர்வு செய்து நாற்பது நாட்கள் அந்த வேதத்தை வந்துட்டு அல்லாஹ் வந்து எழுத்து வடிவில் கொடுத்துருக்கிறான். இதுதான் அந்த நாற்பது நாட்கள் நடந்திருக்கு. அதை தாண்டி அவங்க நாற்பது நாள்லாம் நோன்பு இருந்தாங்க அப்படின்னு சொல்வதற்கு எந்த விதமான ஒரு அடிப்படையும் கிடையாது.